பார்த்திபனூர் மண்ணெடுத்தான் தனத்துக்கு, கள்ளிக்குடி மண்ணெடுத்தான் இடுப்புக்கு,
கள்ளிக்குடி மண்ணடித்தான் இடுப்புக்கு.
உலகின் முதல் தற்கொலை படை தளபதி என்ற பெயரை வாங்கி தாவினார் கட்டக்கருவன் சுந்தரலிங்க தேவேந்திரர். அந்த பெருமை பாடுகின்ற பாஞ்சால குறிச்சியிலே மண்ணெடுத்த அனகத்துக்கு, ஊரெல்லாம் மண் எடுத்து உருவம் செஞ்சாமானுக்கு, ஏ கீழ கன்னிச்சேரியிலே மண்ணை எடுத்து உசுறு தந்தா கண்ணுக்கு. மாப்பிள்ள அஞ்சரை மாப்பிள்ள ஊத்த குழியினிலே மண்ணை எடுத்து உதிர புனலிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் பண்ணும் பாண்டம் வரையோட்டுக்கு ஆகாதென்று ஆடுவாம்பே. சகம பதம பமகா பாமகம பமகா. தில்லா நம்ம நம்பல்ல சிவாஜி நாயனை வாசிப்பார். கேப்பா மனோரமைய சின்ன மாமியா, உங்க நாயனத்துல தான் அப்படி சத்தம் வருதா இல்ல எல்லாத்துலயும் சத்தம் வருதா? பார் மண்டு சரிகம பதனிசா சனித பமகா ரிகரிசா. பெரிய மாமியா பண்ண பாரு, ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் உருவான செந்தமிழில் மூன்றானவள் நல்கான வேதத்தில் நான்கானவள் நமச்சிவாய என ஐந்தானவள். கே பி சுந்தராம்பா பெரிய மாமியா தெய்வமாயிட்டா. சின்ன மாமியா பண்ணவர் ஏத்தில நுக்கிட்ட பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், ஜோரா பாட்டு பாடுவேன், நேக்கா ஓட்டம் ஓடுவேன், மலையில் ஏறி அந்த அடிச்சு கடலில் குதிப்பேன், குதிச்சு கப்பலையும் உடைப்பேன், உடைச்சு கோட்டையை புடிப்பேன். அந்த ராகத்துல கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடகனாறு தண்ணியை விட்டு
உடகுனாறு தண்ணிய விட்டு
சேர்த்து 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 செஞ்சது இந்த மானு. மானு இல்ல மானு இல்ல தேனு, எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா,
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா.
பாரதி கண்ணம்மா. எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, எத்தனையோ மான்கள் உண்டு கனி, அது அத்தனையே எந்த மானாகுமா பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே என்னோட மானே,
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே என்னோட மானே.
கண்ணம்மா மூக்கு மூக்கு சத்தியமூர்த்தி மூக்காரு ஐயங்காரு பேக்கரி கேக்கு.
மூக்கு
மூக்கு செஞ்ச மண்ணு இது மூணாறு, கேரளா மூணாறு. அந்த கண்ணு செஞ்ச மண்ணு இது பொன்னூறு. காது செஞ்ச மண்ணு நம்ம மேலூரு.
மேலூரு.
அந்த உதடு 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 தடு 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 டுடு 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 டுடு.
உதடு செஞ்ச மண்ணு அது உள்ளூரு.
உதடு செஞ்ச மண்ணு இது தேனூரு. கருப்பு கூந்தல் செஞ்சது கருமல் மண்ணுங்க,
கருப்பு கூந்தல் செஞ்சது காரியப்பட்டி மண்ணுங்க,
கருமல் மண்ணுங்க.
காரியப்பட்டி மண்ணுங்க.
தங்க கழுத்து செஞ்சது காக்கூரு மண்ணுங்க.
தங்க கழுத்து செஞ்சதெல்லாம் தாளடி கோட்டை மண்ணுங்க.
வாயழகு செஞ்சது தெஞ்சியேந்தல் மண்ணுங்க.
வாயழகு செஞ்சதெல்லாம் வரத கோட்டை மண்ணுங்க.
பல்லழகு செஞ்சது பரமக்குடி மண்ணுங்க.
பல்லழகு செஞ்சதெல்லாம் பரமக்குடி மண்ணுங்க.
நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தாங்க. எங்க எடுத்தான்? நல்லிருக்கையிலே மண்ணை எடுத்து நெத்தி செஞ்சான் பாருங்க. ஏ தந்தானே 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 கையிலே தந்தானே தந்தானே என்னோட மானே. திண்டுக்கல்லு மண் எடுத்தான் தோலுக்கு.
தோலு திண்டுக்கல்லு மண் எடுத்த தோலுக்கு
வட வட வட. திண்டுக்கல்லு மண் எடுத்தான் தோலுக்கு.
தோலுக்கு.
நம்ம பார்த்திபனூர் மண் எடுத்தான் தினத்துக்கு.
நம்ம பார்த்திபனூர்
பார்த்திபனூர் மண் எடுத்தான் தினத்துக்கு. கள்ளிக்குடி மண் எடுத்தான் இடுப்புக்கு.
கள்ளிக்குடி மண்ணெடுத்த இடுப்புக்கு
கள்ளிக்குடி மண் எடுத்தான் இடுப்புக்கு.
இடுப்புக்கு.
கமுதக்குடி மண் எடுத்தான் வயிற்றுக்கு.
கமதக்கோட்டை மண்ணெடுத்த வயிற்றுக்கு.
பாம்பூர் ஓடையில மண் எடுத்தான் காலுக்கு.
பாம்பூர் ஓடையிலே மண்ணெடுத்த காலுக்கு.
பாம்பூர் ஓடையிலே மண் எடுத்தான் காலுக்கு.
பாம்பூர் ஓடையிலே மண்ணெடுத்த காலுக்கு.
தோளூர் ஓடையிலே மண் எடுத்தான் தோளுக்கு.
தோளூர் மேடையிலே மண்ணெடுத்த விரலுக்கு.
முதுகுளத்தூரினிலே மண்ணெடுத்தான் விரலுக்கு.
முதுகுல தூரிலே மண்ணெடுத்த நகத்துக்கு.
பாஞ்சால குறிச்சியிலே மண்ணெடுத்த அனகத்துக்கு. என் மாமன் ஊரு கத்தம்ம நாய்க்கிற மாமன், ஊமைத்துரை நாய்க்கிற மாமனு அந்த பெரிய கதை.
எல்லாருமே மாமன் தானா?
எல்லா ஜாதியிலையும் ஒரு தலைவன் ஒரு தளபதியை உண்டாக்குனாங்க. மறவர்ல பகதூர் வெள்ளைய தேவர், நம்ம தேவேந்திரர்ல கட்டக்கருப்பண சுந்தரலிங்க தேவேந்திரர், நான் கோனார்ல சின்ன குருசாமி கோனார், பெரிய குருசாமி கோனார், முஸ்லீம்ல யாக்கூப் ராவுத்தர், லெப்ப ராவுத்தர், ரெண்டு பேர். அருந்ததி இனத்துல வண்டி பகடை ஒண்டி பகடை, தானாபதி புள்ளமாறு புள்ளமகன், இவர் நாக்கியர். முதல் நாள் சண்டையிலே மேஜர் பேனர்மன் காலாந்துரை தூக்கிட்டான் வெள்ளையத்தேவரை. மறுநாள் சண்டை நடக்கணும். ராத்திரியோட ராத்திரியா கட்டபொம்மன் நாயக்கர் கூட்டம் போடுறார். தளபதிகளே, என் தம்பிமார்களே, நாளைக்கு வெள்ளைக்காரன் வந்துருவான்டா, எப்படா தடுக்கிறது சொல்லுங்கப்பா யோசனையே அப்படிங்கிறார். தம்பி ஊமத்தர சொல்றார், அண்ணே ஒரு 3 நாள் அவகாசம் கிடைச்சா, 3 நாள் அவகாசம் கிடைச்சா இடிஞ்ச கோட்டையெல்லாம் கட்டிடுவேன், காயம்பட்ட வீரர்கள்லாம் காயம் மருந்து போட்டு காப்பாத்திடுவேன்னே. அப்ப 3 நாள் அவகாசம் வேணும். ஆமண்ணே, நாளைக்கு வெள்ளைக்காரன் வராம இருப்பானா? அவன மாமிய மச்சானா நமக்கு, நாளைக்கு வந்துருவான்டா, எப்படி தடுக்கிறது சொல்லுங்க தளபதிகளே சொல்லுங்க. எல்லாம் அம்மு உம்முன்னு இருக்காங்க. கட்டக்கருப்பன சுந்தரலிங்கம் மட்டும் எந்திரிக்கிறார். மகாராஜா நான் தடுப்பேன், 3 நாள்ல ஒரு வாரம் தடுத்து நிப்பாட்டுறேன் மகாராஜாங்கிறார். சொல்றாரு கட்டபொம்மன் நாயக்கரே, சுந்தரலிங்கம் நீ பெரிய மாவீரர் எனக்கு தெரியும், நீ ஏறுற குதிரை பேய் குதிரை, வெள்ளைக்காரன் துப்பாக்கி தோட்டாவை மிஞ்சிடும் வேகம் கொண்ட குதிரை. சுந்தரலிங்க குதிரை முதுகுளத்துல பார்த்தா தெரியும், அப்படி நிற்கும். வெள்ளைக்காரன் துப்பாக்கி தோட்டா மீறி வேகமா போகும் தெரியும் எனக்கு. நீ எப்படியா தடுத்து நிப்பாட்டுவே? எத்தனை வீரர் எனக்கு? எந்த வீரனும் எனக்கு வேணாம், நான் ஒருத்தன் போது மகாராஜாங்கிற சுந்தரலிங்க. என்னையா சொல்ற? காலையில தெரியும் மகாராஜா, பாருங்க அப்படிங்கிறார். ராவோடு ராவா வருங்கால மனைவியை கூப்பிடுறாரு. அம்மா வடிவு, அங்க பாரு வெள்ளைக்காரன் வெட்டி மருந்து கிடங்கு தெரியுது பாத்தியா? ஆமா மச்சான். அங்க ஆட்டு மந்தையை ஓட்டிட்டு வா. எதுக்கு மச்சான்? ஏய் சொன்னதை செய். ஓட்டிட்டு வர்றா அந்த அம்மா. வெள்ளைக்கார சிப்பாயெல்லாம் பாக்குறாங்க, ஒரு பொம்பளை புள்ள ஆட்டு மந்தையை ஓட்டிட்டு வர்றா, நோ ப்ராப்ளம் அப்படிங்கும் போது இந்த ஆட்டு மந்தை நெருங்குது, வெடி மருந்து கிடங்கு. உள்ள இருந்து எந்திரிக்கிறார் சுந்தரலிங்க தீப்பந்தத்தோட. மச்சான் எங்க இருந்த? வடிவு ஆடோடு ஆட வந்துகிட்டு இருந்தேன், என்ன செய்ய போறேன்? தீப்பந்தத்தோட வெடி மருந்து கிடங்குல தாவ போறேன். ஐயோ நீ சாம்பலா போயிருவியே, ஒருத்தன் தானே சாவேன், 300 வெள்ளைக்கார சிப்பாய் செத்து போவான், இடமே ரணகலம் ஆயிரும், வெள்ளைக்காரன் வரமாட்டான், ஒரு வாரம் வரமாட்டான், நான் செஞ்சு கொடு சத்தியத்தை காப்பாத்திருவேன்னு உலகின் முதல் தற்கொலை படை தளபதி என்ற பெயரை வாங்கி தாவினார் கட்டக்கருப்பன் சுந்தரலிங்க தேவேந்திரர். அந்த பெருமை பாடுகின்ற பாஞ்சால குறிச்சியிலே மண்ணெடுத்த அனகத்துக்கு ஊரெல்லாம் மண் எடுத்து உருவம் செஞ்சாமானுக்கு, ஏ கீழ கன்னிச்சேரியிலே மண்ணை எடுத்து உசுறு தந்தா கண்ணுக்கு. தந்தானே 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 குயிலே
தில்லேலே தில்லேலே என்னோட மானே,
அப்படி மானு பிடிக்கவா
ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு மானுக்கு சிறப்பை யாருன்னு சொல்லி கேட்டதே இல்லை.
சொல்ல மாட்டாங்களே.
ஆமாங்க, ஒவ்வொரு மண்ணா எடுத்து எந்தெந்த ஊர்ல எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க மண்ணு.
தெஞ்சியேந்தல் எடுத்திருக்கேன்ல, பார்த்திபனூர் போவேன்.
பார்த்திபனூர்லாம் வந்துச்சே, கமதக்குடியெல்லாம் வந்துச்சே.
நான் போகாத ஊரே இல்லை, போகிற ஊர் தான் சொன்னேன்.